என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு கம்பல்சரி மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிக்கணும். மதியானம் தினம்தோறும் ஒரு சின்ன கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் எடுத்துக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, லாக்டோபெசிலஸ் அப்படின்றது தயிரில் நிறைய இருக்குது. அது வந்து பாருங்க, நம்ம பிறப்புறுப்பு அதே மாதிரி கர்ப்பப்பையினோட பிஹெச்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக பிறப்புறுப்போட பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பையினோட டெம்பரேச்சர், யூட்ரைன் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வாரத்தில் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் பண்ணி சாப்பிடணும். வாழைப்பூ பொரியல் வந்து நாங்கள் சிறுபருப்பு போட்டு பண்ணலாமா, தேங்காய் பூ போட்டு பண்ணலாமா, எப்படினாலும் பண்ணிக்கோங்க. ஒரும்னே வந்து வெறும்னே ஒரு ரெண்டு மிளகு மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி தோணுதோ பண்ணிக்கலாம். வடை சுட்டு சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க. அடை சுட்டு சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க. வாரத்தில் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தினம்தோறும் காலையில் ஒரு மூணு அத்திப்பழம் சாப்பிடுங்க. இப்போ அத்திப்பழம் அப்படின் போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரைடு ஃபிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த நாறு மாதிரி போட்டு கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை தான் சாப்பிட்றாங்க. ஆனால் ஆக்சுவலி அதில் வந்து பாருங்கள், தேன் போட்டு ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஒரு சில கடைகளில் தான் அந்த மாதிரி ரொம்ப ஜென்யூனான ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகில் போட்டு முக்கி வச்சதாக தான் இருக்குது. உங்களுக்கு பெருசாக ஈர் அந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லை, இனிப்பு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டயபெட்டிக் இருக்கவங்க எடுத்துக்க முடியாது.